ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி ஒரு அறுசுவை சட்னி ஒன்று பண்ண போகிறேன். இது வந்து சாதத்துக்கும் வச்சு சாப்பிட்லாம். மெயினாக வந்து பழைய சோறுக்கு வேறு லெவலில் இருக்குங்க. எப்படி செய்யலான்னு பார்ப்போம். நான் ஒரு ஐம்பது கிராம் பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். போய் இருபது கிராம் புளி போதும் இதுக்கு. ஐம்பது கிராம் பச்சை மிளகாவுக்கு இருபத் இருபது கிராம் புளி, ஒரு கொத்து கருவேப்பிலை. இது வந்து வெந்தய பொடி. வெந்தயம் வந்து நான் ஏற்கனவே வீட்டில் வந்து முளை கட்டின வெந்தயம் வந்து வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு அரை டீஸ்பூனு, ஒரு டீஸ்பூன் கல் உப்பு. இது வந்து ஒரு நெல்லிக்காய் அரிஞ்சு வச்சுருக்கேன். இது வந்து ஒரு டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை. நீங்கள் வந்து மண்டை வெல்லமோ இல்லை சர்க்கரை இருந்தால் கூட யூஸ் பண்ணிக்கோங்களா. வீட்டில் என்ன இருக்கோ இனிப்புக்கு அது யூஸ் பண்ணிக்கோங்க. இவ்வளோ தான் இதுக்கு தேவை. காரம், புளிப்பு, உப்பு, கசப்பு, கருவேப்பிலை வந்து எக்ஸ்ட்ரா, அதுவும் கசப்பு வகையில் சேர்ந்தது தான். இனிப்பு, துவர்ப்பு, இவ்வளோ தான். நீங்கள் வந்து நெல்லிக்காய் இல்லைன்னா வாழைக்காய் வீட்டில் இருந்துச்சுன்னா ஒரு துண்டு வாழைக்காய் யூஸ் பண்ணிக்கலாம். இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஒரு மிக்சி ஜாரில் நீங்கள் அந்த புளியை, ஊறின புளியை வந்து கொட்டை இல்லாமல் பார்த்து போட்டுக்கோங்க. அடுத்து இதிலே வந்து உப்பு போட்டுக்கலாம். இதில் வந்து நெல்லிக்காய் போட்டுக்கலாம், வெல்லம், இது எல்லாத்தையும் போட்டு அரைச்சிப்போம். கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நைஸாக ஒரு பேஸ்ட் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா நைஸாக அரைச்சாச்சுங்க. இது இருக்கட்டும். பச்சை மிளகாவை நல்லா வந்து கீறி வச்சுக்கோங்க. நான் வந்து ரெண்டு ரெண்டாக அப்படி வந்து கீறி வச்சுக்கிட்டேன். அப்போ தான் வெடிக்காது. இப்போ ஒரு பேனில் ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். நெய் தேவைப்பட்டால் ஊற்றிங்க. நான் நெய் போட்டு செய்வேன், சூப்பராக இருக்கும். நெய் ஒரு டீஸ்பூனு, ஒரு ஐம்பது கிராம் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் வந்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு பொரிஞ்சிடுச்சுங்க. அடுத்து பச்சை மிளகா எடுத்து போட்டுக்கலாம். பச்சை மிளகா நல்லா வதங்கிடுச்சுங்க. அடுத்து இந்த வெந்தய பொடி போடுறேன். வெந்தய பொடி பெருங்காயம் நான் காட்டலை, பெருங்காயம் ஒரு பிஞ்சு போட்டுங்க. உங்களுக்கு வெந்தயம் வந்து முழுசாக போட பவுட்ராக போட பிடிக்கலன்னா நீங்கள் வந்து முழுசாக கூட போட்டுக்கலாம். மொத்தத்தில் அதில் வெந்தயம் கலக்கணும் கண்டிப்பாக. இப்போ நல்லா வதக்கி விட்ருவோம். இப்போ இதில் வந்து இந்த பேஸ்ட்டு நம்ம வழித்து வச்சுருக்கோம், அதை போட்டுடலாம். இப்போ இது நல்லா கொஞ்சம் ஜாரை நல்லா கழுவி அதையும் ஊற்றிடலாம். மொதல் கொஞ்ச நேரம் வதங்கட்டும், அப்புறமா அந்த தண்ணியை ஊற்றலாம். கொஞ்ச நேரம் நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக மஞ்சள்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சம் தீயை குறைச்சி வச்சே செய்யுங்க. ஏன்னா பச்சை மிளகா வந்து படபடன்னு பொரியும், அப்படியே இது வந்து சலசலன்னு தெறிக்கும். அதனால் மீடியமான தீயில வச்சுட்டு நீங்கள் கொஞ்ச நேரம் தட்டு போட்டு மூடிடுங்க. இந்த பச்சை வாசனை போட்டோம், ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. அடுத்து நம்ம அந்த ஜாரை கழுவுனதை வந்து ஊற்றிக்கலாம்.
இது நல்லா கொதிச்சு வரட்டும். கொதித்து அப்படியே சுண்டி வருங்க. உண்மையாலுமேங்க இது செய்து பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த பழைய சோறுக்கு இதையே தான் வச்சு கொடுப்பீங்க. பழைய சோறுக்கு வச்சு சாப்பிட்லாம். சைடிஷாக வந்து ஒரு அறுசுவை சட்னிங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், கொஞ்சம் தீயை கூட்டினேன் எப்படி சல சலன்னு தெரிக்குது பாருங்கள். நம்ம வந்து தட்டு போட்டு மூடி வச்சுட்டு கொஞ்சம் தீயை குறைச்சே வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வந்து கொதிச்சு வரட்டும். ரெடி ஆயிடுச்சா பார்ப்போமா? ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான். இந்த பக்குவத்தில் இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். அப்படியே இறக்கிடலாம் இறக்கிடலாம். அவ்வளோதாங்க. ஒரு பவுலில் போட்டாச்சு. இந்த அறுசுவை சட்னியை நீங்களும் ரெடி ப ட்ரை பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், இந்த சாதத்துக்கு இந்த சைடிஷ்ஷு நாங்கள் வந்து இன்றைக்கி சண்டே சண்டே ஐஸ் பிரியாணி தான் எங்கள் வீட்டில். இதை வச்சுக்கிட்டு இதை தொட்டுக்கிட்டு சூப்பராக சாப்பிட போகிறோம். நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.